வணக்கம். பகலவனின் காலை நேர தலைப்புச் செய்திகள். வணக்கம். பகலவனின் காலை நேர தலைப்புச் செய்திகள். வவுனியாவில் 50 கிராம் ஹெரோயின் போதைப் பொருளுடன் சந்தேக நபரான 24 வயது யுவதியொருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா தலைமை போலீஸ் நிலைய போதை ஒழிப்பு பிரிவு பொறுப்பதிகாரி ரிஷ்வி தலைமையிலான போலீசார் வவுனியா தோணிக்கல் பகுதியில் மேற்கொண்ட விசேட நடவடிக்கையின் போது விற்பனைக்காக தயார்படுத்தி வைக்கப்பட்டிருந்த 50 கிராம் ஹெரோயின் போதைப் பொருளை மீட்டுள்ளனர். இதன்போது குறித்த ஹெரோயின் போதைப் பொருளை உடமையில் வைத்திருந்த வவுனியா தோணிக்கல் பகுதியைச் சேர்ந்த யுவதியும் கைது செய்யப்பட்டுள்ளார். மற்ற தலைவர்கள் ஓடுவதற்கு சப்பாத்து தேடிக்கொண்டிருந்த வேளையில் நான் செருப்பு காலோடு சென்று ஆட்சியை பொறுப்பேற்றுக் கொண்டேன் என ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அரசியலுக்காக அன்றி திறன் மற்றும் நம்பிக்கை அடிப்படையில் செயற்பட்டதனாலேயே நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டெடுக்க முடிந்தது. ஹெலிகாப்டரில் சென்று வெள்ளம் மற்றும் அனர்த்த பகுதிகளை ஜனாதிபதி மேற்பார்வை செய்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ரத்னபுரி கல்வி வலயத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் இன்று மூடப்படும் என சப்ரகமுக மாகாண கல்வி செயலாளர் தெரிவித்துள்ளார். சப்ரகமுக மாகாண கல்வி செயலாளர் அறிக்கையொன்றை வெளியிட்டு இந்த தீர்மானத்தை அறிவித்துள்ளார். நிவித்துகல கல்வி வலயத்தின் எலபாத்த, அயக்கம, கலவான ஆகிய கல்வி பிரிவுகளுக்கு உட்பட்ட அனைத்து பாடசாலைகளையும் இன்று மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதிகளில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. போதைக்கு அடிமையான மகனை போதை பழக்கத்தில் இருந்து மீட்டு தருமாறு தாயார் ஒருவர் மானிப்பாய் போலீசாரிடம் கோரிக்கை விடுத்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த தாயார் கோரியதை அடுத்து இளைஞனை மீட்டு நீதிமன்றின் ஊடாக புனர்வாழ்வு முகாமிற்கு போலீசார் அனுப்பி வைத்துள்ளனர். மானிப்பாய் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் வசிக்கும் தாயொருவர் தனது மகன் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாகியுள்ளார் எனவும் அவரை அந்த பழக்கத்திலிருந்து மீட்டு தருமாறு மானிப்பாய் போலீசாரிடம் கோரியுள்ளார். மோசமான வானிலை காரணமாக காப்போது சாதாரண தர பொதுத் தேர்வு விடைத்தாள்கள் மதிப்பீடு தொடங்கும் திகதியை மாற்றியமைக்க உள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி விடைத்தாள் மதிப்பீட்டில் ஈடுபடவுள்ள அதிகாரிகளுக்கு ஏற்படும் சிரமங்களை கருத்தில் கொண்டு ஜூன் 6ஆம் திகதி தொடங்க இருந்த முதல்கட்ட மதிப்பீட்டு பணியை ஜூன் 8ஆம் திகதி தொடங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி முதல்கட்ட விடைத்தாள் மதிப்பீடு ஜூன் 8ஆம் திகதி முதல் ஜூன் 17ஆம் திகதி வரை நாடளாவிய ரீதியில் 101 மையங்களில் நடைபெறும் என்றும் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஜூன் மாதம் 18ஆம் திகதி முதல் 24ஆம் திகதி வரை நாட்டின் பல பிரதேச செயலகங்களில் உள்ள மதுபான சாலைகளும் மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தேசிய பொசோன் பண்டிகையை முன்னிட்டு குறித்த நாட்களில் மதுபான சாலைகள் மூடப்படும் என இலங்கை கலால் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதன்படி மத்திய நுவரகம், கிழக்கு நுவரகம் மற்றும் மிகுந்தலை ஆகிய 3 பிரதேச செயலக பிரிவுகளில் குறித்த காலப்பகுதியில் அனைத்து மதுபான சாலைகளும் அக்காலப்பகுதியில் மூடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய கல்வி ஆண்டுக்கான மாணவர்களை பல்கலைக்கழகங்களுக்கு அனுமதிப்பதற்கான விண்ணப்பங்களை இம்மாதம் 14ஆம் திகதி முதல் ஜூலை மாதம் 5ஆம் திகதி வரை கோருவதற்கு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. பல்கலைக்கழக அனுமதிக்கான கையேடு இம்முறை ஆணைக்குழுவின் www.ugc.ac.lk என்ற இணையதளத்தில் மட்டுமே கிடைக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் தொடரும் சீரற்ற காலநிலை காரணமாக இதுவரையில் 17 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 13 பேர் காயமடைந்துள்ளனர். அத்துடன் ஒருவர் காணாமல் போயுள்ளார். மேலும் 17 வீடுகள் முழுமையாகவும் 31,381 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. அத்துடன் இதுவரை 41,610 குடும்பங்களைச் சேர்ந்த 1,61,290 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தேசிய இடர் முகாமைத்துவ மத்திய நிலையத்தால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.